ஒரு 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 அப்பா இருந்தாரு. அந்த அப்பாவுக்கு தன்னுடைய மகனை வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதனா வளர்க்கணும்னு ஆசை. அவர் ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் கூட சொல்லலாம், கை நிறைய பணம் இருக்குது. ஆனா தன்னுடைய மகனை வந்து ஒரு அவனுடைய சொந்த காலில் நின்று இந்த சமுதாயத்துல எதையாவது ஒரு விஷயம் விஷயத்தை அவன் சாதிச்சுட்டு வரணும். அவனை எடுத்து போய் குருகுலத்துல விட்டாரு. அவனை கொண்டு போயிட்டு நிறைய போதகர்களுக்கு எல்லாம் விட்டாரு. பட் எல்லாமே அவன் விளையாட்டுத்தனமா எடுத்துக்கிட்டான். ஒரே மகனாக பிறந்த காரணத்தால நமக்கு அப்புறம் இந்த சாம்ராஜ்யத்தை இவன் எப்படி நல்ல விதமா கொண்டு போவானோன்ற ஒரு பெரிய அச்சம். அப்ப யோசிக்கிறாரு, தன்னுடைய முழு அனுபவத்தையும் வைத்து என் மகனை நானே குருவாக நின்று உருவாக்கி கருவாக்கி உருவாக்கி அவனை செதுக்கி அவனுடைய நிலையை உணரச் செய்து அவனை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை. மற்றவங்களாம் தட்டி கழிச்சிடலாம், நான் பெற்றவன் நான் செய்ய முடியாது, என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்றாரு, பை நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு மகன் கண் முன்னாடி பை நிறைய பணத்தை எடுக்கிறார். ஒரு பைக்குள்ள நிறைய பணத்தை வச்சுட்டாரு. பாப்பா வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த மகனை அழைச்சிக்கிட்டு போறார். அங்க போற வழியில ஒரு பூங்கா இருக்கு, ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்ல மூன்று பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல திடகாத்திரமா தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு காலத்தின் கட்டாயமா இல்ல அவர்களாக அதை ஏற்றுக்கொண்டுதான் தெரியல, மூன்று பேர் உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறாங்க. அப்ப அந்த அப்பா உடனே என்ன பண்றாரு, மகனை பாக்குறாரு. மகன் அந்த பிச்சைக்காரர்களை பாக்குற அளவுக்கு அந்த பக்கத்துல கொண்டு போறாரு. அவனுடைய போக்கஸ் அதுல திரும்பணும்னு சொல்லிட்டு மகனும் அந்த மூன்று நபர்களை பார்க்க கையிலிருந்து பணத்தை எடுத்து முதல் பிச்சைக்காரனுக்கு கை நிறைய கொஞ்சம் பணத்தையும், அடுத்து பிச்சைக்காரனுக்கு கொஞ்சம் பணத்தையும், மூன்றாம் நபருக்கு கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துடுறாரு. பை நிறைய கொண்டு போன பணத்தை மூன்று பாகமா பங்கிட்டு மூன்று பேருக்கும் சரிசமமா பங்கிட்டு கொடுத்துடுறாரு. மகனுக்கு வந்து ஒரே அப்பா பார்த்தோன்னே, எங்க அப்பா என்ன இப்படி இருக்கிறாரு, ரொம்ப ஏமாளியா இருக்கிறாரு, பாக்கிறதெல்லாம் ஏமாத்துறாரு, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க ஏமாத்துறாங்க, இவர் போயிட்டு இன்னத்துக்கு இப்படி ஏமாத்தி இவ்வளவு தூரம் சம்பாதிச்சு எடுத்து போய் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பையனுக்கு அப்பா மேல இருந்த அந்த மரியாதை போயிடுச்சு. ஆனா அப்பா என்ன பண்றாரு, பையனை பாக்குறாரு, பையன் அப்பா பாக்குறான். அப்பா வந்து கொஞ்சம் அறிவு கம்மி போல இருக்குது, இவ்வளவு தூரம் செஞ்சதை எடுத்து போயிட்டு யாருக்கு கொடுக்கணும்னே தெரியாம கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால வரைக்கும் அவன் அப்பா வந்து ரொம்ப ஜீனியஸ் அப்படி இப்படின்னு நம்பிட்டு இருந்தவன் திடீர்னு அப்பா வந்து குறைச்சி மதிப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த குறைச்சி மதிப்பிட ஆரம்பிச்சிட்ட உடனே அவன் மனசுக்குள்ள சிந்தனைகள், செயல்பாடுகள், அப்பாவை நம்பி விட்டா இந்த சாம்ராஜ்யத்தை அழிச்சிருவார் போல இருக்குது, இது மாதிரி கொடுத்து கொடுத்தே காலி பண்ணிடுவார் போல இருக்குது அப்படின்னு உடனே என்ன ஆச்சுன்னா, நாட்கள் நகருது. ஒரு மாதங்கள், ஒன்று ரெண்டு மாதங்கள் அவனோட எண்ணங்கள் ஃபுல்லா அந்த பிச்சைக்காரனுக்கு அப்பா கொடுத்த பணத்தின் மேல இருக்குது. இதே மாதிரி போச்சுன்னா என்ன ஆகும், இந்த கவலை அவனுக்கு வந்து சிறிது சிறிது சிறிதாக மனசுக்குள்ள ஆழ் மனசுக்குள்ள போய் பதிய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மாதங்கள் கழிச்சு அதே மகனை அழைச்சுக்கிட்டு மீண்டும் அந்த பூங்காவுக்கு அப்பா வர.
பார்த்தா அந்த மூணு பேர் உட்கார்ந்த இடத்துல பையன் தேடுறான். இந்த மாதிரி அப்பா கண்டுக்காத மாதிரி போயிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அந்த மூன்று பேர் இருந்த இடத்துல பையன் எங்க மூணு பேர் இருந்தாங்களேன்னு பார்த்தா ஒரே ஒரு பிச்சைக்காரன் மட்டும் மறுபடியும் எல்லாருக்கும் பிச்சை கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறான். உடனே இவனுக்கு இன்னும் ரெண்டு பேர் என்னன்னாங்க அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு கியூரியாசிட்டி. அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா நீ பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்த என்ன பிரயோஜனம், அங்க பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொன்னோடனே, இருப்பா போய் என்ன விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு மகனும் அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு அந்த பிச்சைக்காரனை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சு அடையாளம். தெரிஞ்ச உடனே தலை குனிஞ்சிருக்கிறான். ஏன்பா நான் உனக்கு அவ்வளவு பணத்தை கொடுத்தேன், என்ன பண்ண, நீ என்ன வேணா பண்ணிருக்கலாம் என்ன? இல்லைங்க நீங்க பணத்தை கொடுத்தீங்க, நான் எதுக்கு அதுக்கப்புறம் பிச்சை எடுக்குன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் வச்சுட்டு எனக்கு டெய்லி வேண்டியதை வாங்கி அந்த பணத்தை வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தேன். ரெண்டு மாசத்துல எல்லா பணமும் காலாவதி ஆயிடுச்சு, பசிக்குது, மறுபடியும் எனக்கு வேற வழி இல்லை, பிச்சை எடுக்க வந்துட்டேன் அப்படின்னா. சரிப்பா உங்க கூட இந்த ரெண்டு பேர் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த பிச்சைக்காரன் அப்படியே ஒரு இடத்த கையை காமிச்சு ஒரு பெரிய பில்டிங்கை காமிச்சு, அங்க போய் பாருங்க, ஒருத்தன் கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான், இன்னொரு பிச்சைக்காரன் அங்க இருக்கிறான், இன்னொருத்தன் எங்கன்னு எனக்கு தெரியலங்க அப்படிங்கிறார். உடனே பையனும் அப்பாவும் அந்த கை நீட்டின பில்டிங் பக்கம் போறாங்க. ஒரு அழகான இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு பில்டிங் காம்ப்ளெக்ஸ்ல நல்லது ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி ஒன்று போட்டு வரவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்குற ஒரு நல்ல ஒரு அமைப்பை செஞ்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதிக லாபம் இல்லாம நல்லது ஒரு லாபத்தை வச்சு. இவர் போன உடனே அந்த பிச்சைக்கார ஐடென்டிஃபை பண்ணிட்டா குடு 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 வாசப்படி வரைக்கும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவருடைய சேர்ல உட்கார வச்சு, எனக்கு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, நீங்க ஒரு முறை வந்தீங்க, பையனும் நீங்களும் வந்தீங்க, எனக்கு பணம் கொடுத்தீங்க, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப எனக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை இருந்தது. நாம பல பேர் இடத்துல இந்த வயிற்றுக்காக யாசகம் பண்ணிட்டு இருந்தோம், ஏன் நாம அதையே தரமான ஒரு உணவை தரக்கூடிய ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க கூடாதுன்னு நினைச்சேன். நீங்க கொடுத்த பணத்தை முதலீடா போட்டு என்னைக்கு நான் இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன் நல்லதுன்னு உடனே பையனுக்கு உடனே இன்னும் கியூரியாசிட்டி, ரெண்டு பேரை பார்த்துட்டு இன்னும் ஒருத்தனை காணாம எங்க போயிட்டான்னு தெரியலன்ட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு. நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, அங்க ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் எங்கன்னு உடனே இன்னொருத்தரையும் நீங்க பார்த்துதான் ஆகணுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, கொஞ்சம் தூரம் போங்க, ஒரு மரத்தடி இருக்கும், அங்க போனீங்கன்னா அவரை எங்கேயா தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ன உடனே உடனே அப்பா ஏன் இப்ப பாக்கணுமா அப்படின்னு கேட்கிறேன். இல்ல நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த மரத்தடியாண்ட போறாங்க. போனா அந்த இடத்துல சூதாடுறவங்க உட்கார்ந்து இருக்கிற இடமா இருக்கு. வெறும் சூது மற்ற காரியங்கள்லாம் செய்யறாரு. அந்த சூதாடுறவங்க மத்தியில அந்த மூன்றாவது நபர், மூன்றாவது பிச்சைக்காரர் உட்காந்துட்டு இருக்கிறான். இவரை பார்த்தோன்னே அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிருது. போயிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்டோடனே, நீங்க பணம் கொடுத்தீங்க இல்லைன்னு மறுக்கல, எனக்கு சூதாடணும்னு ஆசை, வந்து ஆடினேன், போட்ட பணத்தோட ரெண்டு மடங்கு கிடைச்சிருச்சு, மறுபடியும் ஆடலாம்னு ஆரம்பிச்சேன், போட்ட பணத்தோட எல்லாமே காணாம போயிடுச்சு, இப்ப டெய்லி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து சூதாடிட்டு இருக்காருன்னு அவர் சொல்ல மறுத்ததை கூட இருந்த நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க.
உடனே அப்பா மகனை பார்க்கிறார். மகன் ஏதோ ஒன்று புரிந்தது போல அந்த மன அழுத்தம் எல்லாம் விலகி அமைதியா வீட்டுக்கு வந்துட்டான். ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. அடுத்த நாள் காலம்பறை எழுந்து மகன் தந்தையை பார்க்கிறார். தந்தை மகனின் முகத்தை பார்க்கிறார். மகன் முகத்துல ஒரு மிகப்பெரிய தெளிவு. அவர் என்ன போதிக்கலாம்னு நினைச்சாலோ அது அந்த இடத்துல நடந்தது போல ஒரு சந்தோஷம். அப்ப மகனை கூப்பிட்டு கேட்கிறார், என்னப்பா எதுவுமே கருத்தே சொல்ல மாட்டேற அப்படின்னு. உடனே மகன் சொல்றாரு, நீங்க எதற்காகப்பா இதை வந்து செஞ்சீங்கன்னு. வாழ்க்கையில எதையுமே நம்ம கற்று தெரிந்து கொள்வதுதான் நிரந்தரம். அப்படி கடவுள் எல்லாருக்குமே சமமாகத்தான் வாய்ப்பு கொடுக்கிறார். அது போலதான் அப்ப எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க கடவுள் மேலிருந்து கொண்டு வந்து கொட்டுவாரு. கிடையாது. ஏதோ ஒரு நல்லவர்கள் மூலியமாக கடவுள் எல்லோருக்கும் சமமாகவே ஒரு வாய்ப்பினை தருகிறார். அப்படித்தான் என் ரூபத்தில் அந்த மூவருக்கும் சமமாக ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெற்றது. முதலாம் அவன் அவன் என்ன செய்தாலும் அவனுடைய எண்ணம், நோக்கம், செயல்திறன், செயல்பாடு, அவனை பற்றி சிந்தனைகள் மட்டும் இல்லாமல் அவன் ஏதோ கிடைத்தால் போதும் என்ற நிலையில் மட்டும் இருந்தான். அவனுக்கு நோக்கம்ன்றது இல்லை. அதனால இன்னும் நான் எவ்வளவு கொடுத்தாலும் அவனை என்னால் மேலே கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அவனுடைய நோக்கம் அவ்வளவுதான். ஆனால் இரண்டாம் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருந்தான். வாய்ப்பு கிடைச்ச அடுத்த தருணமே அதை சரிவர பயன்படுத்திக்கிட்டா இன்னைக்கு வேறொரு நிலையில இருக்கா. நீ நிச்சயமாக பார், இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து இது போல இன்னும் பல கிளைகளை அவன் ஆரம்பிச்சிருவான். மூன்றாம் அவனுக்கு எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எப்பொழுதும் கேளிக்கையின் மீதே தான் இருந்தது. ஆதலால் அவனுடைய எண்ணங்கள் மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி புரிஞ்ச உடனேதான் இந்த மகனுக்கு புரியுது, பணத்தால ஒருத்தன் உயர்ந்துட முடியாது, எவ்வளவு பணம் இருந்தாலும் அவன் மேலோங்க முடியாது. நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் அந்த எண்ணத்துல நாம என்ன செய்யணும்னு ஆசைகள் படுகின்றோமோ அந்த ஆசைகள்ல எவ்வளவு ஸ்திரத்தன்மை இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். கடவுள் வாய்ப்பு கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். ஏதோ ஒரு தருணத்தில் எவர் மூலமாகவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ. ஆனா நம்முடைய எண்ணங்கள்ல வேற்றுமை இருக்கின்ற காரணத்தினாலதான் அந்த எண்ணங்கள் நம்மளை கரை சேர்க்க மாட்டேங்குது அப்படின்றதுதான் இதுல இருந்து வரக்கூடிய ஒரு மாறல். சோ இது ஏன் இப்ப சொல்லிட்டு போற சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, அது போலதான் இது போன்ற சத்சங்கங்களும் பல கருத்துக்கள் பல ரூபத்துல பல குருமார்கள் நம் தாய் தந்தையார் உட்பட நமக்கு நிறைய பல கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் அந்த கருத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை நாம் முழுவதுமாக ஒரு விதையாக நாம் உள்ளே செலுத்துகின்ற பொழுதுதான் அது மரமாக வளரும். அப்ப கடவுள் ஏதோ ஒரு ரூபத்துல அந்த சந்தர்ப்பத்தை எப்படியோ ஒரு விதத்தில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய லட்சியம், நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள், இதை எந்த அளவிற்கு நாம் தூய்மைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் மேலோங்கி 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 வளர்ந்து கொண்டே இருக்க முடியும். நம்ம என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம்ன்ற குறிக்கோள் இல்லாத பாதை நிச்சயமாக என்றுமே வெற்றி பெறாது என்பதுதான் உண்மை. அப்ப நம்ம எதை நோக்கி போக போறோம், உண்மையிலே நான் யார், என்னுடைய குணாதிசயம் என்ன, என்னுடைய பயணம் தான் என்ன, பணம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையா, பணத்தோடு மட்டுமே என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடப் போகின்றதா? பணம் நிச்சயமாக வாழ்வாதாரத்திற்கு தேவை, ஆனால் அது மட்டுமே என் வாழ்க்கையா அப்படின்ற பொழுது எவரோ ஒரு துலாபாரத்தில் இரண்டையும் சரிவர சமமாக பாவிக்கின்றார்களோ அவங்கதான் தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த லட்சிய பாதையிலும் தான் அடைய நினைக்கின்றதையும் முழுமையாக பெற்று சந்தோஷமாக நிம்மதியாக மனநிறைவாக இந்த பிறப்பை முடிப்பாங்கன்றதான் முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்படி முடிகிறதோ முடியுமோ அது முக்கியமல்ல, ஆனால் என் பாதை இதுதான், என் லட்சியம் இதுதான், நான் அடைதல் என்பது இதுதான் அப்படின்னு ஒரு குறிக்கோள் இலக்கை வச்சுட்டு யார் ஓடுறாங்களோ அவங்க நிச்சயமாக அந்த இலக்கை அடைய முடியும்.